சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z Chennai real எஸ்டேட்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது பார்க்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு, லேண்டு, அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது ஒரு 30 ஃபீட் ரோட்டில் 900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தான். கீழே ஒரு கடை, கீழே சிங்கிள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம் வருங்க. வாங்க போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இது லொக்கேஷன் பார்த்துலாம். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஷ் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் ஆப்போசிட்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு டெவலப்டான ஏரியா தான். இது ஒரு 30 ஃபீட் ஆன் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 15 lakhsங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பாருங்கள். இப்போ நம்ம கடை தான் பார்த்துட்ருக்கோம். நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் இந்த கடை வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒரு பிஸியான ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இது வந்து மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக ஒரு எம்எஸ்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் கேட் பண்ணியிருக்காங்க. கேட் நல்ல ஒரு பிரம்மாண்டமாகவே இருக்குங்க. கேட்டை திறந்து உள்ளே போனீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே ஸ்பாட் லைட் போட்டு ஒரு அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. பைக் பார்க்கிங் இங்கே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக இருக்குங்க. இது ஸ்டெப்ஸ் மாடிக்கு போகிறதுக்கு. இது வந்து நார்த் ஃபேஸிங்கில் இந்த சிங்கிள் பெட்ரூம் இருக்குங்க. ஸோ இதோட டோரும் நல்லா அழகான இதுதான் டீக் வுட் டோர் தான். அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் தாண்டோன்னா மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு செல்ஃப் ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 15ன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ண மாதிரி சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இதோட இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வுட்டு இதில் ஒரு 100 இன்ச்சு டிவி கூட நீங்கள் வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டு கீழே கபோர்டும் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேருந்து ஹாலோட வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கேருந்து வந்தீங்கன்னா அக்னிமொழியில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லாம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு 11ன்ற சைஸில் இருக்குங்க. அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் கபோர்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாகவே இருக்குது. மாடலர் கிச்சனும் நம்ம உங்களுக்கு வந்து இவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு பிராண்டடான ஒரு மாடலர் கிச்சன் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து வந்தோம்னா இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. இங்கே ஒரு வாஷ் பேஷின் வச்சு தருவாங்க. ரெஸ்ட் ரூமோட டோரு பிவிசி டோர் தான். ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து இதில் வந்து ஒரு ப்ளஸ்ஸாகவே இருக்குங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, சிங்கிள் பெட்ரூமில் இந்த பெட்ரூம் டோரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து 9க்கு ஒரு 13ன்ற சைஸில் இந்த நல்லா அழகான கபோர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு டபுள் சைட் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க போர்ஷனையும் பார்த்துடலாம். ரெண்டல் இன்கம் இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு உங்களுக்கு வந்து பக்கத்தில் ஸ்கூல்ஸு காலேஜஸ் இருக்கிறதுனால ரெண்டல் வந்து டக்குன்னு வந்து இங்கே வந்து புக் ஆகிடுங்க. அதனால் தாராளமாக இந்த ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். கடை வந்து ஒரு 5000 வருங்க. இங்கே சிங்கிள் பெட்ரூம் ஒரு 10,000 வரும். மேலே ஒரு டபுள் பெட்ரூம் அது ஒரு 13,000 to 15,000 வருங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே அழகாக வந்து எஸ்எஸ்ல ரைலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. சேஃப்டி கேட் தாண்டினோடனே அழகான ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி பிரிக்கில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பீஷியஸான ஹால் தாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்கள் ஃபிட் பண்ணணும்னு தேவையில்லைங்க. ஏன்னா ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராக இருக்குது. டிவி யூனிட்டும் நல்லா ஒரு 100 இன்ச் வைக்கிற மாதிரி ஒரு டிவி யூனிட் வித் கபோர்டோட அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ப்ரெஸ் ஃபுட் டோர் தான். உங்களுக்கு தாண்டி வந்தீங்கன்னா உள்ள நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரோட் சைடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 15ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து அழகாக ஒரு ஃபால் ஃபிட்டிங், ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இதோட டோரும் அழகான ஒரு பிவிசி டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. 5க்கு 6ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க, நல்ல வென்டிலேஷனுக்கு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து கிச்சனை வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 9.5க்கு ஒரு 11ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன் ஃபுல்லாகவே மாடலர் பண்ணியிருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குது. மாடலர் கிச்சனும் நல்ல ஒரு அழகாகவும் ஒரு குவாலிட்டியாகவுமே இருக்குங்க. Spice rack, cupboard, shelf, loft எல்லாமே வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் அழகான ஃபர்ஸ்ட் ஃபுட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு 16ன்ற மாதிரி நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு, சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வித் வென்டிலேஷனோட பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி ஏரியா, அதுக்கு போகிறதுக்கு வழி கொடுத்துருக்காங்க. இது balcony area, road side view நல்லாவே இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்து லைக் கொடுங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எடுத்துப்பாங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.